நித்திய ஜீவன். அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். மார்க் பத்து இருபத்தி ஆறு. இயேசுவுக்கும் ஐஸ்வர்யவானாகிய வாலிபனுக்கும் நடந்த உரையாடலை கேட்ட சீடர்கள் இயேசு அந்த வாலிபனுக்கு கொடுத்த பதிலை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். நித்திய ஜீவனை பெற என்ன செய்ய வேண்டும் என கேட்ட வாலிபன் இயேசுவின் பதிலை கேட்டு துக்கமுகமாய் திரும்பி சென்றான். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அவனுக்கு தடையாக இருந்தவைகளை இயேசு சுட்டிக்காட்டினார். ஆனால் வாலிபனோ தேவனின் ஈவாக நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள விரும்பாமல் தன் கிரியைகளின் மூலமாக அதை சம்பாதித்துக் கொள்ள விரும்பினான். இயேசுவின் சீடர்களும் இயேசுவின் பதிலை சரிவர புரிந்து கொள்ளாமல் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று கேட்டார்கள். இயேசுநாதர் அவர்களை கவனித்து, மனிதரால் இது இயலாதது, ஆனால் கடவுளுக்கு எல்லாம் ஆகும் என கூறிவிட்டு, செல்வத்தின் மீது பற்றும் பாசமும் கொண்டவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பது மிக கடினம் என்பதை ஊசியின் காதில் ஒட்டகம் என்னும் உண்மை மூலம் விளக்கினார். பாலஸ்தீன பகுதிகளில் காணப்பட்ட பெரிய விலங்காகிய ஒட்டகம் மிகச்சிறிய ஊசியின் காதில் நுழைவது எப்படி இயலாத ஒன்றோ, அப்படியே செல்வத்தை பற்றி கொண்டு கடவுளை மறந்து போகிறவர்களும் நித்தியத்தை பெற முடியாது. இயேசுவை தேடி வந்த வாலிபன் வருங்கால மகிமையை விட தன்னுடைய ஆஸ்திகளை முக்கியப்படுத்தினபடியால் துக்க முகத்துடன் திரும்பி சென்றான். செல்வம் என்பது கடவுளுக்கு எதிரானதா? செல்வம் இல்லாமல் வாழ முடியாதே என்றெல்லாம் பல வேளைகளில் கேள்விகள் எழும்பலாம். இயேசுநாதர் செல்வம் தன்னில்தானே தீமையானது என கூறவில்லை. மாறாக மனிதர் செல்வத்தின் மீது அளவுக்கு மிஞ்சிய பற்றுக்கொண்டு கடவுளையும் பிறரையும் அன்பு செய்ய மறந்துவிடும் போது செல்வம் தீங்கு இழைக்கும் கருவியாக மாறிவிடுகிறது. இம்மை வாழ்வு என்பது சாதி மத இனம் போன்றவைகளில் இன்பம் காணும் வாழ்வாகும். மறுமை வாழ்வு என்பது அவைகளை விடுத்து சன்மார்க்க நெறி கொண்டு பேரின்பம் காண்பதாகும். அதற்காக இவ்வுலக வாழ்வில் பாடுகளையும் இழப்பினையும் சந்திக்க ஆயத்தமாக வேண்டும். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, நித்திய ஜீவனை பெற நாங்கள் இழக்க வேண்டியதை இழந்து உம் அன்பில் நிலைத்து வாழவும் எங்களுக்கு அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.